ராசி ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விளக்கம். இந்த மாத கன்னி ராசிக்காரர்களுக்கான ராசி பலன் மூலம் ஜூன் மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் முக்கிய மாற்றங்கள், சந்தர்ப்பங்கள் மற்றும் கவனிக்க வேண்டிய அம்சங்களை விவரிக்கிறோம். குடும்ப வாழ்க்கை, பணிச்சூழல், பொருளாதாரம், காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் உள்ளிட்ட அனைத்திலும் என்னென்ன முடிவுகள் இருக்கப் போகின்றன என்பதை தெளிவாக அலசுவோம். உங்கள் வாழ்க்கையில் மேம்பாடு பெற உதவக்கூடிய பரிகாரங்களையும் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த மாத பலன்களை தொகுத்து சொல்வதில் உங்கள் நட்சத்திரம், கிரக நிலைமைகள் மற்றும் கிரக பெயர்ச்சியின் தாக்கங்கள் பெரிதும் பங்கு வகிக்கின்றன. எனவே முழு விவரத்தை கேட்டு உங்கள் நாள் சிறப்பாக அமைய செய்யுங்கள். முக்கிய தலைப்புகள்: பொது திட்டங்களை தொடங்க நல்ல நேரங்கள், தொழில் மற்றும் தொழிலதிபர்களுக்கு சந்தர்ப்பங்கள், குடும்பத்தில் ஒற்றுமையை பெற வழிகள், ஆரோக்கியத்திற்கு தேவையான எச்சரிக்கைகள், பக்தி மற்றும் பரிகார வழிமுறைகள். இது உங்கள் ஜீவிதம் மேம்பட வழிகாட்டி ஆக இருக்கட்டும். சிரிக்கும் கண்களுடன் சிரித்த முகம். வாங்க ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அம்சங்கள். ஜூன் மாதம் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் உங்கள் ராசிக்கு முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் சுமூகமான சூழல் நிலவும். உங்கள் ஆலோசனைகள் மற்றும் உதவியால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியடைவார்கள். சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது புதுமையான வாங்குதல் வாய்ப்புகள் இருக்கலாம். தொழில் மற்றும் பணியிடம். புதன் கிரகத்தின் ஆதரவால் திட்டமிடுதல் மற்றும் வியாபார முடிவுகள் வெற்றி பெறும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் முயற்சிகளில் நிதி தொடர்பான சவால்களை எதிர்கொள்ள நேரலாம். அதற்கான திட்டங்களை முன்னரே செய்வது நல்லது. பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. புதிய முதலீடுகளில் சிரமங்களை சந்திக்கலாம். ஆராய்ந்து முதலீடு செய்யவும். சிக்கனத்தை பின்பற்றி செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். காதல் வாழ்க்கை. புதிதாக காதல் வாழ்க்கை தொடங்க நினைப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான ஆரம்பம் கிடைக்கும். சிலருக்கு பழைய பிரச்சனைகள் தீர்வதன் மூலம் உறவுகளில் நெருக்கம் ஏற்படும். தம்பதிகளுக்கு இணக்கமான நேரம், ஒருவருக்கொருவர் புரிதல் கூடும். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சிறு சிரமங்கள் ஏற்படலாம். குறிப்பாக சோக நிமிடங்களை தவிர்க்கவும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்யுங்கள். வயிற்று மற்றும் செரிமான பிரச்சனைகளில் கவனம் செலுத்தவும். பரிகாரங்கள். புதன் மற்றும் சுக்கிரனுக்கு பூஜை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற வஸ்திரதானம் செய்யவும். விநாயகர் பூஜை செய்வது மகிழ்ச்சியை அதிகரிக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தொன்று முறை ஜெபிக்கவும். சிறந்த நேரம். திட்டங்களை செயல்படுத்த ஐந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நல்ல தினமாக அமையும். முக்கிய முடிவுகளை இருபத்தேழாம் தேதிக்கு பிறகு எடுத்தால் வெற்றி பெறும். நிறைவு. இந்த மாதம் சமநிலையுடன் செயல்பட வேண்டும் என்பதே முக்கியம். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் நன்மைகள் பெருகும். அனைவருக்கும் ஒரு சிறப்பான மாதம் அமைய வாழ்த்துக்கள். சிரிக்கும் கண்களுடன் சிரித்த முகம்.